Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையில கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி. சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டு. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சிலர் சொல்லுவாங்க, அப்படிதான் நானும் நினச்சிக்கிட்டே இருந்தேன். எத்தனையோ இரவு, எத்தனையோ பகல், எத்தனையோ மணிக்கணக்கு நேர உபவாச ஜெபம், எவ்வளவோ கண்ணீர் நிறைந்த கூக்குரலின் சத்தத்தோடு கூட இரவு பகல் பாராதபடி அவரை தான் நம்பிட்டு இருந்தேன். எனக்காக இந்த காரியத்தை செய்யுங்க செய்யுங்கன்னு நான் கேட்டுட்டு இருந்தேன். அவருக்கு தெரியும் நான் எவ்வளவு பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறேன் என்று. அவருக்கு தெரியும் நான் எவ்வளவு சுமையுள்ள மனுஷன், எவ்வளவு சுமையுள்ள மனுஷியா இருக்கிறேன் என்று அவருக்கு தெரியும். ஆனா இதுதான் எனக்கு தெரியல, ஏன் அவர் தாமதிக்கிறார்? யார் யாருக்காகவோ ஜெபிக்கிற அவங்க வாழ்க்கையிலெல்லாம் என் ஜெபத்தை, என் கண்ணீரை, என் கூக்குரலை கேட்டு அப்பா விடுதலை தராங்க. அவங்க எல்லாம் ஆண்டவர் எனக்கு அற்புதத்தை உங்க ஜெபம் மூலியமா செய்தார் என்று சொல்லுகிற பொழுது நான் மனமகிழ்ச்சி அடைகிறேன். ஆனா என் வாழ்க்கையில நான் விடுதலை இல்லாமலேயே இருக்கிறேனே என்று சொல்லுகிறவர்கள் உண்டு. சிலர், அப்பா என் வாழ்க்கையில யார் என்ன என்ன சொன்னாலும், யார் என்னை எப்படி நடத்தினாலும், யார் என்னை எப்படி பேசினாலும், யார் என்னை எப்படி பார்த்தாலும், யார் எனக்கு தீங்கு செய்ய நினைத்தாலும், எனக்கு நம்பிக்கை எல்லாம் உங்க மேல மட்டும்தான். ஏன்னா உங்களுக்கு மட்டும்தான் என் மேல அவ்வளவு அன்பு இருக்கு, பாசம் இருக்கு, நேசம் இருக்கு, பற்று இருக்கு. நீங்க மட்டும்தான் என்னை அரவணைக்கிறவர் என்பதை நான் ஆராய்ந்திருக்கிறேன். நீர் மட்டும்தான் என்னை எல்லா சூழ்நிலைகளிலிருந்து தூக்கி எடுத்தவர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். எனக்காக யாவையும் செய்து முடித்திருக்கிறீர் என்பதை, நீர் நல்லவர் என்பதை நான் ருசித்திருக்கிறேன். அப்பா, இந்த காரியத்துல கூட நீர் எனக்கு மனம் இறங்குவீர் என்று சொல்லுகிறவர்கள் சிலர். இன்னும் சிலரை பார்ப்போம், விசுவாசத்தோட ஜெபிப்போம், நம்பிக்கையோட ஜெபிப்போம். ஆனா ஒரு சந்தேகம் வரும் பாருங்களேன். ஜெபிச்சிட்டேன், உபவாச ஜெபத்துல வச்சுட்டேன், ரொம்ப இன்னைக்கு அழுத அப்பா சமூகத்துல நான் ஜெபிச்சிட்டேன், எதெல்லாம் என் மனசுக்குள்ள இருந்ததோ அதெல்லாம் அப்பா சமூகத்துல நான் கொட்டி தீர்த்துட்டேன் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல தெய்வ பிள்ளையே. இது ஒரு சிலர். இன்னும் சிலர் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் அவர் பார்த்து பாருன்னு நான் அவர்கிட்டயே விட்டுட்டேன், அவர் பார்த்து பாருன்னு சொன்ன பிறகு சூழ்நிலைகள் தடுமாறும் பார்த்தீங்களா? அப்ப நினைப்பாங்க, என்ன நடக்க போதோ தெரியலையே, என்ன ஆகுமோ தெரியலையே, என்னை விட எனக்கு விரோதமா இருக்கிறவங்க ரொம்ப டேலண்ட், அப்படியெல்லாம் நிறைய பேர் ரொம்ப டேலண்டா இருக்காங்க. எப்படி தெரியுமா? உங்களுடைய நன்மைகளை தீமையாய் மாற்றுவதற்கு அவர்களுடைய தீமைகளை நன்மையாய் மாற்றி பேசுகிறவர்கள், நன்மையாய் மாற்றி தங்களை காட்டிக்கொள்ளுகிறவர்கள், பொல்லாதவைகளை செய்து கொண்டு நல்லவைகளை செய்கிறது போல தேவனுடைய பிள்ளைகளை தங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறவர்கள். அவங்கள பார்க்கிற பொழுது உங்களுடைய இருதயத்துல ஒரு வேதனை, ஐயோ இவங்க ரொம்ப டேலண்ட், இப்படி இருக்கிறத அப்படி மாத்திருவாங்க, அப்படி இருக்கிறத இப்படி மாத்திருவாங்க. நான் ஒன்று சொல்றேன், இந்த கால வழியில ஒரு மனுஷி ஒரு மனுஷனால இப்படிப்பட்டதை அப்படியாகவும் அப்படியான காரியத்தை இப்படியாகவும் மாற்ற முடியுமானால், இப்படிப்பட்ட உன் சூழ்நிலைகளை உன் ஜெபத்தை கேட்கிறவர், உன் கண்ணீரை காண்கிறவர், உன் கூக்குரலை கேட்கிறவர், உன் அங்கலாய்ப்பை பார்க்கிறவர், உன் அலைச்சலை பார்க்கிறவர், உன் கடும் வேதனைகளை பார்க்கிறவர், கர்ப்ப வலி வேதனையை பார்க்கிற ஆண்டவர் அமைதியா இருப்பார்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஒரு மனுஷனாலேயே இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய முடியுமானால் உன் மரண பரியந்த மட்டுமான நாட்கள் வரைக்கும் கர்த்தரால் அவ்வளவு பெரிய அற்புதத்தை செய்ய முடியும்னு நீங்க ஏன் நம்பிக்கை விட்டுட்டீங்க? நீங்க நம்பிக்கை விடாதீங்க, நீங்க நம்பிக்கை விட்டுறாதீங்க தேவ பிள்ளையே. ஆதியாகமம் இருபத்தி நான்கு பனிரெண்டு நீங்க வாசித்து பார்க்கிற பொழுது, என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாயிருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தயவு செய்தருளோன்னு ஆபிரகாமனுடைய வேலைக்காரன் தேவனை நோக்கி ஜெபிக்கிறான். தேவ பிள்ளையே, ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாசமும் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நடந்துரும், இப்போ தோத்து போயிட்டேன் அப்புறமா நான் ஜெயிச்சிருவேன் நம்பிக்கை. இந்த மாதம் இல்லைன்னா அடுத்த மாதம் நான் அதை சுதந்திரிப்பேன் நம்பிக்கை. இந்த வருஷம் எப்படி எப்படியோ போயிடுச்சு, வரப்போகிற புதிய வருஷத்துல நான் ஜெயம் எடுத்துருவேன்னு நினைச்சி நினைச்சி என் வாழ்க்கையில ஒண்ணுமே நடக்கல, எல்லாம் தோற்று போனது என்று ஒரு சூழ்நிலைமைக்குள்ள நீங்க இருக்கிறீங்களா? சில காரியங்களுடைய வாழ்க்கையில தடைப்பட்டு போய் கொண்டிருக்கிறதா? ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல தமிழ்ல, கை கெட்டினது வாய்க்கு எட்டல.
தேவனுடைய பிள்ளையே, கழுவுன மீன் நழுவி போன மாதிரி நீண்ட நாட்களாய் ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்க நீங்க விரும்பியும் நாட்கள் தாமதம், கால தாமதம் ஆயிட்டே போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில நீங்க ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறீங்க. ஆனா எலியேசர் ஜெபத்தை போல நீங்க இந்த காலையில ஜெபிங்க தெய்வ பிள்ளைய. நீங்க எவ்வளவு ட்ரை பண்ணி கர்த்தர் தான் காரியத்தை என் வாழ்க்கையில என்னுடைய எல்லா சூழ்நிலைகளில அவர் தான் வாய்க்க பண்ண வேண்டும் என்று அப்பாவுடைய சமூகத்துல அமருவதற்கு வைராக்கியமா இருங்க. இல்லைன்னா உங்களோட நேரமும் முயற்சியும் பணமும் வீணா போயிடும். காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர், அதாவது சித்திக்க பண்ணுகிற கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீங்க எந்த காரியத்தை முயற்சி செய்தாலும், ஆண்டவரே இன்னைக்கு என்னுடைய காரியம் உம்முடைய கரத்தினால சித்திக்க பண்ணும் என்று நீங்க மனம் கசந்து மனதுருகி நீங்க கேட்பீங்கன்னா அப்பா உங்களுக்கு மனதுருகி அற்புதத்தை செய்வார். ஆபிரகாம் தன்னுடைய விசாரணைக்காரனாகிய எலியேசருக்கு ஒரு பொறுப்பை கொடுத்தாரு. என்ன அப்படிப்பட்ட பெரிய பொறுப்பு? பெரிய பொறுப்பு தான். தன்னுடைய சொந்த மகனாகி ஈசாக்குக்கு ஏற்ற வாழ்க்கை துணை, ஏற்காத வாழ்க்கை துணை இல்ல, ஏற்ற வாழ்க்கை துணைய ஒரு பெண்ணை கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பை ஆபிரகாம் கொடுத்தார். திருமண காரியத்தை ஒழுங்கு செய்கிற ஒரு பொறுப்பு. அதோடு மட்டும் இல்லை, பொண்ணு பார்க்கறது மட்டும் இல்லை, ஆனா அந்த பெண் குணசாலியான ஸ்திரியா இருக்கணும். அந்த குணசாலியான ஸ்திரியை தேடும் முயற்சியில தான் எலியேசர் புறப்பட்ட பொழுது அவர் ஒரு உருக்கமான ஜெபம் பண்ணார். என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனா இருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தயவு செய்தருளும். அந்த ஜெபத்தை அந்த செகண்ட், அந்த நிமிஷத்துலயே அப்பா கேட்டுட்டார். அப்ப எங்க ஜெபத்தை ஏன் கேட்க மாட்டேன்றார்? கேள்வியில உங்களுக்கு விசுவாசமா ஜெபம் பண்ணுங்க. அவர் தான் எந்த சூழ்நிலையும் நீங்க பார்க்காதீங்க. ஏன் நடக்க மாட்டேங்குதுன்னா விசுவாசமா ஜெபம் பண்ணிடுறீங்க, அழுதுடுறீங்க, உபவாசமெல்லாம் வைராக்கியமா தான் எடுக்கிறீங்க, சில பேர் தண்ணியெல்லாம் குடிக்காம தான் எடுக்கிறீங்க. ஆனா அவிசுவாசத்துல விழுந்து போயிடுறீங்க.
அதுதான் உங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. தெய்வ பிள்ளைய அப்பாவுடைய கரத்துல ஒப்பு கொடுங்க. எலியேசருடைய ஜெபத்தை உடனே கேட்டு எலியேசர் மனதில் வைத்திருந்த எண்ணத்தின்படியே ஒரு ரெபேக்காள், ஆமென், அவருடைய கண்களுக்கு முன்பதாய் காணப்படுகிறாள். அவள் வந்து அவனுக்கும் தண்ணீர் வார்த்தாள், ஒட்டகங்களுக்கும் தண்ணீர் வார்த்தாள். குணசாலியான பெண்ணை கண்டுபிடித்து விட்டுட்டாரு, கண்டுபிடிச்சிட்டாரு. அவர் செய்தது என்ன தெரியுமா? ஆதியாகமம் இருபத்தி நான்கு நாற்பத்தி எட்டு, தலை குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு. நம்மெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில சில நேரம் நன்மை நடந்ததோ ஆண்டவரை மறந்துட்டு உலகத்தை தான் முன்னாடி வச்சிடுறோம். ஊழியக்காரர்களை காக்க வச்சிருவோம். நிறைய நேரம் அவங்க வரணும் இவங்க வரணும்னு காக்க வச்சிருவோம். பாவம் இந்த ஊழியக்காரெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை எடுத்துட்டு அப்படியே பாரத்தோடு அப்படியே வருவாங்க. ஆண்டவருடைய வார்த்தையின் பாரத்தை சுமந்து வருவாங்க. உடனே வரவேண்டியவங்களுக்கு காத்திருந்த ஊழியக்காரர்கிட்ட காதுல போய் சொல்லிடுவாங்க, கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சிருங்க பாஸ்டர், பாஸ்டர் அம்மான்மோ. அப்படிதான் இந்த உலகம். ஆண்டவரை காக்க வைக்கிறோம், ஆண்டவருக்கா நம்ம காக்கிறது இல்லை. நன்மை செய்கிற வரைக்கும் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறோம். நன்மை செய்த பிறகு ஆண்டவரும் இல்லை, ஜெபித்த ஊழியக்காரும் இல்லை, ஜெபிக்கிற ஜெபித்த சபையும் கிடையாது. ஆனா இங்க எலியேசருடைய அனுபவத்தை பாருங்களேன். தலை குனிஞ்சு கர்த்தரை பணிந்து கொண்டு நேர் வழியா நடத்தி வந்த என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாயிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று சொல்லி அவரை துதித்தார். உடைய பிள்ளைங்களுடைய திருமணம் ஒருவேளை தடைப்பட்டு கொண்டே இருக்கலாம், நீங்க முயற்சி செய்தும். தெய்வ பிள்ளையே, நீங்க வீடு கட்ட எடுத்து கொள்ளும் முயற்சிகள் இதுவரை கைகூடி வராம போயிருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகளுடைய வேலை வாய்ப்புகள் தடைப்பட்டு கொண்டே போய் கொண்டிருக்கலாம். எதிர்கால முன்னேற்றங்களில பலர் தடைகளை கொண்டு வந்திருக்கலாம். நீங்க வாங்கின இடங்கள் ஒருவேளை தடைப்பட்டிருக்கலாம், வாங்குற வீடு தடைப்பட்டிருக்கலாம், வாங்கின இடத்துல மற்றவங்க வந்து இது எங்களுடையது என்று சொல்லி உங்களோட போராடின்னு இருக்கலாம். இன்றைக்கு எலியேசரை போல ஜெபிங்க, கர்த்தாவே இன்றைக்கு நீர் எனக்கு காரியத்தை சித்திக்க பண்ணும். நிச்சயமாகவே கர்த்தர் தூர இடத்திலிருந்து வருகிற நற்செய்தினால் உங்களுடைய இருதயத்தை குளிர செய்வார். இந்த காலவெளியில் அதிசயமான ஒரு பாதையை காட்டுவார். அற்புதமாய் திறந்த வாசலை உங்களுக்கு முன்பாக வைப்பார். அந்த காரியத்துல கர்த்தர் தாமே உங்களை கரம் பிடித்து நடத்தி செல்லுவார். சந்தோஷப்பட்டு கர்த்தரை துதிங்க. இன்றைக்கு உங்களுடைய பிரச்சனைகளை ஒழிந்து அவர் ஒழித்து ஒரு மன நிம்மதி உங்களுடைய உள்ளத்துல நிரப்பப்படும்படி கர்த்தர் கிருபை செய்வார்.
கர்த்தர் உடைய பாரத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் பொறுப்பெடுத்து நடத்துவார். எல்லா நன்மையும் செம்மையுமாக விளங்கும் என்கிற ஒரு விசுவாசம் உடைய உள்ளத்துல வந்துச்சுன்னா போதும். கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்துங்க. இன்றைக்கு காரியம் சித்தியாகும் நாள். இன்றைக்கு காரியம் சித்தியாகும் நாள். ஒன்று சாமுவேல் பதினொன்னு பதிமூணு சொல்லுது, இன்று கர்த்தர் இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பை அருளினார். உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய விடுதலை கர்த்தர் வைத்திருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. ஆமேன்னு சொல்லுங்களேன். அப்பா உங்களுக்காக எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாருங்க. ஆமேன். May God bless you.